அதனால் இன்றைக்கி முத முதல்ல பங்குனி உத்திரத்தின் பெருமைகள் அப்படின்னு சொல்கிறத வச்சு சொல்கிறேன். ஒவ்வொரு மாதமும் உத்திர நட்சத்திரம் வரும். ஆனால் அதில் பங்குனி மாதம் வர உத்திர நட்சத்திரம் மிகச்சிறந்த நாளாக நமக்கு சொல்லப்படுது. எப்படின்னா, முருகன் வந்து அசுரர்களை வதம் செய்து தேவர்களை காத்த நாள் மட்டும் இல்லை, காத்ததுனால மிக சந்தோஷப்பட்ட தேவேந்திரன் தன் மகள் தேவயானியை கல்யாணம் பண்ணி கொடுத்த நாளே இந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு தான். அதோட சிவனை பிரிந்த பார்வதி அம்மா தவம் இருந்து சிவனை ஒன்று சேர்ந்த நாளும் இந்த பங்குனி நட்சத்திரம் அன்னைக்கு தான். அகத்தியர் தன்னுடைய மனைவி லோபாமுத்ராவை திருமணம் செய்த நாளும் பங்குனி உத்திர நாள் தான். பாற்கடலை கடைந்த போது முதல் முதல்ல மகாலட்சுமி தான் வெளியேறுவாள். பாற்கடல் அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையும் போது அசுரர்கள் வரும், தேவர்கள் வர கடையும் போது அந்த மகாலட்சுமியே வந்ததை மகாவிஷ்ணு அந்த மகாலட்சுமி தன்னுடைய இதயத்தில் மார்போடு அணைத்து வைத்து கொண்ட நாளும் இந்த பங்குனி உத்திர நாள் தான். அதோட இது முருகனுடைய திருமண கோலம் திருப்பரங்குன்றத்தில் தான் காணப்படுது. சபரிமலை ஐயப்பன் உருவான நாளும் அந்த நாள் தான். எப்படின்னா, அரக்கனை வென்ற விஷ்ணுவை மோகினி உருவத்தில் பார்த்த சிவன் தன்னுடைய சக்தியையும் அந்த விஷ்ணுவுடைய சக்தியை உண்டாக்கி மணிகண்டன் என்ற ஐயப்பனை உருவாக்குற நாளும் இந்த நாள் தான். அதோடு ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த ஆண்டாளையும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரங்கநாதரோட சேர்த்த நாளும் அந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு தான். பிறகு ரதி மன்மதன் நடந்த அழகு தெய்வங்கள் ரதி மன்மதனும் கல்யாணம் பண்ண நாளும் இந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு தான். அது பங்குனி உத்திரத்து அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த நாள் வரும். அதோட ஒவ்வொரு குலதெய்வ கோயில்களிலையும் முருகன் கோயிலையும் அதை விசேஷமாக கொண்டாடுவாங்க. அந்த நாளில் தேவர்கள் கல்யாணமும் கடவுள் கல்யாணம் நடந்தனால எல்லாரும் அதை சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த நாளில் போய் நாமும் அந்த கோயிலில் போய் வணங்கினா நமக்கு வேண்டிய கஷ்டங்கள் விலகி துன்பங்களை நீங்கி சந்தோஷமாக செல்வ வளத்தோடு வாழ்வோங்கிறது இந்த நம்பிக்கை. அதோட எல்லாருடைய குலதெய்வத்திலையும் அன்னைக்கு தான் போய் போய் அவங்க வேண்டுதல் வைப்பாங்க. ஐயப்பன் கோயிலும் சரி, முருகன் கோயிலும் சரி, எல்லா கோயிலுமே அது வேண்டுதல் மட்டுமல்ல, பழனியில் போகர் உருவத்தை நவபாசனத்தில் செய்வார்ல, அந்த நாளும் இந்த பங்குனி உத்திர நாள் தாங்கிறது விசேஷமானதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு இந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு முருகனையோ ஐயனாரையோ போய் கும்பிட முடியாட்டாலும் உங்கள் மனதாலேயே நினைத்து கும்பிட்டாலும் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது.